ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கமலில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, சவுண்டாக பேசுங்க கேட்க மாட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது வந்து ஃபோன் ஸ்பீக்கர் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. அதான் நான் எவ்வளோ சவுண்டாக கத்தி கத்தி பேசினாலுமே அது அந்த மாதிரி தான் கேட்குது. நான் சீக்கிரமாக ஸ்பீக்கரை மட்டும் சரி பண்ணணும். காசு சீக்கிரமாக ஒரு புது ஃபோன், ரெண்டு ஃபோன் வாங்கினேன். எனக்கு ஒன்று அவருக்கு ஒன்று வாங்கிடணும். ஏன்னா ஒரு ஃபோனே வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, தமிழ் பொண்ணுக்கு நீங்கள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் எனக்கே தெரியாது, எனக்கே ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். அவங்க அவங்க வந்து ஒரு மாதம் தான் ஆகுது. ஆனால் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ஒரு தமிழ் பொண்ணு இருக்குது இருக்குது. அவங்க என்ன தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட நான் பேசினேன், முந்தா நேற்று பேசியிருந்தேன். அந்த பொண்ணு என்ன சொன்னுச்சுன்னா, வந்துட்டோம், இதான் என்னோடய லைஃப், நான் வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இங்கே வந்து எப்படி ஒடிசாவில் தமிழ் பொண்ணு கஷ்டமான்னு சொல்லியிருந்தீங்க. சத்தியமாலுமே ரொம்ப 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 கஷ்டம்தான். எல்லாமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் அவங்களுக்காண்டி போகணுமே. சாப்பாட்லேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே அவங்களுக்காண்டி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுமே. ரொம்ப கஷ்டம்தான். இதுக்கப்புறமா சொல்கிறேன், யாருமே வராதிங்க. அப்படியே அவ்வளோ இதாக இருந்தாலும் வேண்டாம், விட்டுருங்க. நம்மளுக்கு அம்மா அப்பா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினைங்க. நானாக அந்த மாதிரி நினச்சிருந்தா வந்திருக்க மாட்டேன். என்னோடய சுச்சுவேஷன் அந்த மாதிரி வரும், அந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் வந்துட்டேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் யாரும் அந்த மாதிரி இது பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய வீட்டுக்காரர் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு, அது வரைக்கும் எனக்கு ஹாப்பி தான். என் மாமியார் ஒரு சில நேரம் அப்படி பண்ணாலுமே, என்னோடய வீட்டுக்காரர் நீங்கள் அப்படி வந்தாலுமே உங்களை யார் உங்களை கூட்டு வராரோ அவங்க உங்களை நல்லா சப்போர்ட்டாக பார்த்துப்பாரு. அந்த இடத்துல உங்களை விட்டு கொடுக்க மாட்டார், யாருக்குமே எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டார். அந்த மாதிரி நான் லக்கி என்னோடய வீட்டுக்கார்ட்ட. குடி குடிக்க மாட்டாருன்னு சொல்லியிருக்கல, எப்போனாவது அவருக்கா தோணுச்சுன்னா குடிப்பார். மற்றபடி சண்டை போடுவோம், நிறையா சண்டை போட்டுப்போம் ரெண்டு பேரும். சண்டை போட்டால் சண்டைலாம் நிறையா ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்போம். சண்டை போட்டால் எங்களுக்குள்ளே பேசி முடிச்சுப்போம். வீட்டுக்கும் கால் பண்ணி சொல்ல மாட்டோம், யாருக்கும் சொல்ல மாட்டோம். சண்டை வந்தால் எங்களுக்குள்ளே அந்த சண்டை சமாதானம் ஆகிடும். அந்த மாதிரி தான் இருக்குமே. என்னை வீட்டுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய வீட்டுக்காரர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கும் அவங்க வீட்டுக்காரர் சப்போர்ட் பண்ணுறாரு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதே மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இவங்க வீட்டில் மாமனார் மாமியார் எப்படி இருந்தாலும் நம்ம கூட்டு வந்தாங்களா அவங்கள நம்ம நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும். அவரே நல்லா தான் பார்த்துக்கிறாரு. இந்த மாதிரி தான் நான் சொன்னேன். மற்றபடி என் மாமியார்லாம் நல்லா பார்த்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு குணம் வந்தால் அப்படி இருப்பாங்க, ஒரு குணம் வந்தால் அப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நானும் இருந்துக்கணும். அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, உங்களை உங்களை பார்த்தா கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ கஷ்டம் எதுக்கு படுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் வாழ்க்கைனா கஷ்டம் இருக்க தான் செய்யும், எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுமே. அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்டோம், எல்லாமே ஒரு நாள் சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போலாம் வீடியோ போடவே நான் ரொம்ப இதாக இருக்கிறேனே, வியூவே போக மாட்டுது அப்படின்னு சொல்லி டவுன் ஆகிடும், வீடியோ போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். ஒரு ஒரு நேரம் நானும் எனக்கே தட்டி கொடுத்து எனர்ஜி கொடுத்துக்குவோம், உன்னால் முடியும், உன்னால் முடியாது, எதுவுமே இல்லை, இவ்வளோ கஷ்டப்படுறது வீண் போகாது, என்னைக்காவது ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி என்னால் தட்டி கொடுத்து நானே இது பண்ணிப்பேன். சரி ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா உப்புமா தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கூட சேர்த்து கொஞ்சம் சிக்கன் மாதிரி அந்த மாதிரி டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன்னு இப்போ சொல்ல முடியாது, அஞ்சு மணிக்கே எந்திரிச்சாச்சு. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வேலைலாம் முடிச்சுட்டு இப்போ வந்து பால் தான் குடிக்க போகிறோம். இன்றைக்கி தான் என் மாமியார் என்னன்னு தெரில, மழை வருமா என்னன்னு தெரில, அதிசயமாக இன்றைக்கி எனக்கு பால் எடுத்து காய்ச்சி அவங்க பேர பிள்ளைங்களுக்குலாம் ஊற்றி கொடுத்துட்டு எனக்கு இன்றைக்கி தான் பால் வச்சுட்டு போயிருக்காங்க. வச்சுட்டு அவங்க வயலுக்கு போயிருக்காங்க. வருவாங்க, ஒரு எட்டு மணிக்கு வருவாங்க. சாப்பாடு பண்ணிகிட்ருக்கேன். நான் பால் குடிக்க போகிறேன். ஆனால் இந்த பாலில் வந்து சுகர் போட்டு குடிக்கக்கூடாது அப்படின்றாங்க. எனக்கு வந்து சுகர் போட்டால் தான் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குமே. இருந்தாலும் அவங்க சொல்கிறது கொஞ்சம் கேட்குமே. என்னோடய வீட்டுக்காரரும் சொன்னார், சுகர் போட்டு குடிக்காத பால் அப்படியே குடிச்சிரு, இது கட்டி பால் தானே, அப்படியே இருக்கும், அப்படியே குடிச்சிரு அப்படின்னு சொன்னார். அதனால் நான் அப்போ அப்படியே குடிக்க போகிறேன். சரி வாங்க, ரொம்ப சூடு ஆற வச்சு தான் குடிப்போம், சூடாகவும் சாப்பிடக்கூடாதுல்ல. குடிச்சிட்டு உங்ககிட்ட நான் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து காலையில் எனக்கு டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்புமா தான் பண்ணி சாப்பிட போகிறேன். அது கூட உருளைக்கிழங்கு சேர்த்து உருளைக்கிழங்கு உப்புமா தான் சேர்த்து பண்ண போகிறேன். அவங்களுக்கு வந்து பப்பாயா பண்ணி வச்சுருக்கேன். யாரும் திட்ட வேண்டாம், பப்பாயா நான் சாப்பிட மாட்டேன், தெரிஞ்ச நான் எப்படி சாப்பிடுவேன், கண்டி யாரும் என்னை திட்ட வேணாம், நான் சாப்பிட மாட்டேன் பப்பாயா. அவங்களுக்காண்டி மட்டும் தான் நான் பப்பாயா பண்ணுறேன். மதியத்துக்கு நான் இதை சாப்பிட்டுப்போம். சரி காலையில் சாரி காலையில் இதுக்கு உப்புமா சாப்பிட்டுப்போம். மதியத்துக்கு கஞ்சி தான், நார்மலாக கஞ்சி இருக்குல்ல, கஞ்சி வந்து வீட்டுக்கார்ட்ட மிச்சம் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி ஊறுகாய் அதை தொட்டு அந்த மாதிரி சாப்பிட்ருவேன். சரி, நம்ம பப்பாயா வெந்துட்டுருக்கு, பப்பாயா எடுத்து வச்சு நம்ம இதை ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். பப்பாயா வெந்திருக்கு, அது தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி வேறு நான் பால்வாடிக்கு வேறு போகணும். இப்போ தான் ஏரியா நர்ஸ் கால் பண்ணி சொன்னாங்க. நம்ம ஃபஸ்ட்டு இது பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம சீக்கிரமாக அந்த டைம் ஆகிடுச்சி. அவங்க வேறு வயலுக்கு போயிருக்காங்களா, வந்தவொடனே என்ன திட்டுவாங்க, இன்னும் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரமாக பண்ணி வச்சிடலாம் ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே. வாங்க, உருளைக்கிழங்கு எல்லாமே நான் வெவிச்சு எடுத்துக்கிட்டேன். சாப்பாடு கூட தான் வெவிச்சு வச்சுருந்தேன். இது வந்து நம்ம இதை வச்சு குத்திக்கலாம். குத்தி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்புறமா இது பண்ணிக்கலாம், ஓகேவா? நல்லா குத்தி இந்த அளவுக்கு நான் மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வடை சட்டி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம ரவாயை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறமா உப்புமா செய்யலாம். நம்ம ரவாயை வந்து நான் சேர்த்துட்டேன். அனல் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். நான் மட்டும் தானே சாப்பிட போகிறேன் காலையில், அதை காண்டி தான் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன். ரவாயை வந்து நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அந்த பதத்துக்கு வந்துருச்சு கரெக்டாக, கொஞ்சம் மொறு மொறுன்னு பதத்துக்கு. இப்போ நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். ரவாயை வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அது அடியில் கொஞ்சம் கருப்பு கலர் ஆகிடுச்சு. இப்போ அந்த வடை சட்டி தான் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் காயிலொன்று எண்ணெய் காஞ்சோடனே கடுகும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்ட பாருங்கள், கடுகும் ஜீரகம் நல்லா பொரியுதும். அதுக்கப்புறம் வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். நிறைய பேர் சொன்னீங்க சவுண்டு கேட்க மாட்டுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நேற்றே சொல்லியிருப்பேன் அந்த ரீசன். நான் ஆனால் எவ்வளோ தான் சவுண்டாக பேசினாலும் அது எடிட்டிங்லுமே ஸ்பீக்கர் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால அதனால் சவுண்ட் அப்படி கேட்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் சத்தமாக ஜூராகவே பேசுகிறேன். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சிக்கன் தூள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. இது கூடவே நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூளும் சிக்கன் தூளும் சேர்த்துக்கலாம்.
எல்லா உருளைக்கிழங்குமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ வந்து இது கூட மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா சேர்த்துக்கிட்டேன் ஃபஸ்ட் நான். இது கூட முட்டை கூட உடச்சி ஊற்றா நல்லாயிருக்கும், ஆனால் முட்டை இல்லை. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையாவே உப்பு, ஏன்னா இந்த ரவாக்கையும் கரெக்டாக இருக்கணும்ல, அதுக்காண்டி. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை இப்போ நல்லாவே போயிருக்கும். இப்போ வந்து நம்ம ரவா சேர்த்துக்கலாம். ரவா சேர்த்துட்டோம். ரவாவையும் கிளறி விட்டுடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. கிளறி விட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட இப்போ நான் தண்ணி சேர்த்து ஆல்ரெடி கிளறி விட்டு வந்தேன்னா வறுத்த ஒன்றா கட்டி விழுகலை, அதுக்காண்டி தான் நான் ஃபஸ்ட்டு வறுத்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஓகேவா? அவ்வளோதான். மூடி எடுத்து நான் கிளறி விட்டேன். கட்டி பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் அனல் கொடுத்தா ஃபுல்லாக கருப்பு கலர் ஆகிடும். நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போது இன்னும் அனல் கொடுத்துட்டே இருக்கேன். கருப்பை அடி பிடிச்சிரும். நம்ம எடுத்துடலாம். ஒரு வழியாக பப்பாளி குழம்பு நான் பண்ணி முடிச்சிட்டேன். பப்பாளி எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. வேலைலாம் முடிச்சாச்சு. சாப்பிட போகிறோம். இப்போ நான் இவ்வளோ தூரம் சாப்பிட்ட மாட்டோம், கொஞ்சமாக எடுத்து வச்சுருவேன். அக்கா பொண்ணுக்கு வர அவங்களுக்கு கொஞ்சமாக கொடுத்துருவோம். சாப்பிட்டோம்னா வீட்டுக்காரர் வந்து காலையில வேலைக்கு சவாரிக்கு போயிருக்காரு. அவர் ஒரு வந்துட்டாருன்னா கிளம்பிடுவோம். டைம் ஒன்பதரை மணி ஆகிடுச்சு. சீக்கிரமாக நான் போகணும் பால்வாடிக்கு. அவங்க பத்து மணிக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி போக வேண்டியதான். நம்ம ஃபஸ்ட் நம்ம சாப்பிட்றலாம். ஏன்னா எனக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே சாப்பிட்லாம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றலாம் நம்ம ஃபஸ்ட்டு.
நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். இப்போவுமே கிளம்பிட்டோம். பால் படிக்க தான் போகணும். இன்னும் குங்குமம் வைக்கல, அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதுக்காண்டி நம்ம வீடியோ எடுத்துடலாம், அதுக்கப்புறமா இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்கான். இந்த சாரியோடு தான் போக போகிறோம். ஏன்னா காலையிலே குளிச்சிட்டோம். காலையிலே குளிச்சுட்டு தான் நான் இது பண்ணுவேன். அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் சாப்பிட்டு முடிச்சோன்னே நம்ம பால்வாடிக்கு போகிறோம். பால்வாடிக்கு போயிட்டு அங்கே என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வீடியோ எடுத்து போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.